நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் கண்களை சுத்தம் செய்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்க போகிறோம். கண் சுத்தமாக இருந்தால் தான் எதையுமே நம்ம பார்க்க முடியும். கண் சுத்தம் இல்லைன்னா எதுவுமே சரியாக தெரியாது. அந்த கண் சுத்தம் பண்ணுறதுக்கு முக்கியமாக மஞ்சள் கரிசலாங்கண்ணி, பன்னீர் ரோஜா, நாட்டு மாட்டு கோமியம், சீரகம், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
கண் பார்வை சுத்தமாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். நம்ம தினமும் வெளியில் வேலைக்கு போயிட்டு வர்றோம். நிறைய பொல்யூஷன் புகை உள்ள இடத்துல எல்லாம் வேலை பார்க்குறவங்க, இந்த ரைஸ் மில்லில் வேலை பார்க்குறவங்க, சிமெண்ட் தொழிற்சாலையில் வேலை செய்கிறவங்க, லேத்து பட்டறையில் வேலை செய்கிறவங்க, அந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். சின்ன சின்ன தூசிகள், அந்த இரும்பு டஸ்ட்டெல்லாம் வந்து கண்ணில் படிஞ்சிருச்சுனாக்கா அவங்களுக்கு சீக்கிரமாகவே கண்ணில் வந்து புரைகள் வளரும், குறைபாடுகள் வளரும், ரத்த கசிவு வரும். சில பேருக்கு வந்து கண்ணுக்கு போகிற நரம்புகளில் வந்து அதிக சூட்லேயே இருந்தாங்கனாக்கா கண் பார்வைகளுக்கு போகிற ரத்த நரம்புகள் வந்து ரத்தோட்டமே போகாமல் நின்றும். அந்த மாதிரி வேலை செய்கிறவங்க தினமும் கண்ணை வந்து கழுவி சுத்தம் பண்ணிக்கிட்டே வந்தாங்கனாக்கா அந்த டஸ்ட்டுகள்லாம் இரவு நேரத்தில் கழுவிட்டு நீங்கள் தூங்குறப்போ வந்து இமை எப்போவுமே வந்து நல்லா நம்ம கண் விழி முழிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதுவே வந்து உள்ளுக்குள்ளே சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி உள்ளே இருக்க அந்த டஸ்ட்டு, தூசி, சிறு பிசிறுகள் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பீழையாக வெளித்தள்ளி கொண்டு வந்துடும். கண் பார்வை வந்து பளிச்சுன்னு வந்துடும். கண் பார்வையை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு, கண் பார்வை தெளிவாக இருக்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். மஞ்சள் கரிசலாங்கண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கிறணும். அது கூட ஒரு பன்னீர் ரோஜாவின் இதழ் கூட சேர்த்துக்கிறணும். 1/4 ஸ்பூன் வந்து சீரகம், இந்த அளவுக்கு சீரகம் போட்டுக்கிறணும். இது மூணும் சேர்ந்து அரைச்செடுத்த கலவை. இப்போ இதை நாட்டு மாட்டு கோமியம், இந்த கோமியத்தில் இதை கலந்துடணும். கோமியத்தில் அந்த கலவையை கலந்தாச்சு. இப்போ நல்ல சுத்தமாக வடிகட்டிடலாம். இப்போ இந்த தண்ணியை வச்சு நல்லா முகம் எல்லாம் கழுவிட்டு கண்ணை நல்லா கண்ணையெல்லாம் அப்படி கையில் வச்சு முழிச்சு முழிச்சு விட்டிங்கனாக்கா அந்த மருந்து கலந்து கோமியத்தில் இருக்கிறதுனால உள்ளுக்க இருக்கிற டஸ்ட்டு, தூசி இதுகெல்லாம் வரும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கண் பார்வையை வெளியே முழிச்சு விட்டு நல்லா திரட்டி திரட்டி முழிச்சு விட்டிங்கனாக்கா உங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த கசடுகள் எல்லாம் வரும். கழுவிட்டு தினமும் நீங்கள் இப்படி தயார் பண்ணி கழுவிட்டு தூங்கிட்டீங்கனாக்கா உள்ளே இருக்க கசடுகள் எல்லாம் வந்துடும். பார்வைகளில் வந்து சுத்தமாக தெளிவாக இருக்கும். தூசிகள் படிய விடாமல் கண் பார்வையை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல மருந்து.
கண் சுத்தமாகணும்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி, நாட்டு மாட்டு கோமியம், பன்னீர் ரோஜா, சீரகம், இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அரைச்சி அந்த கோமியத்தில் வடிகட்டி வச்சுருக்கோம். இதை எடுத்து அப்படியே முகத்தை கழுவலாம், கண்ணில் அப்படியே நேராக ஊற்றி கூட கழுவலாம், தவறே பண்ணாது. இது தினந்தோறும் செய்ய நீங்கள் இருசக்கர வாகனத்தில் போயிட்டு வந்திருப்பீங்க, கண்ணில் பூச்சி விழுந்திருக்கும், தூசி விழுந்திருக்கும், புகை அடிச்சிருக்கும். எப்படி கண் கெட்டு போயிருந்தாலும் இது வந்து தினந்தோறும் கழுவ கழுவ கண் சுத்தமாகும். கண் சுத்தமாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.